Baby corn pepper masala.
Pepper masala குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணீங்கன்னாக்கா விருப்பமாக சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு பிடிச்ச டிஷ் இது.
பேபி கார்னு நல்லா இருக்கு, பேபி கார்ன் மசாலாவும் நல்லா இருக்குண்ணா.
நம்ம சூப்பராக எண்ணெய் ததும்பி வந்துக்குது பாருங்க மேலே.
வணக்கம் கட்டுறது கையாளர்களே.
வணக்கம் கட்டுறது கையால் நேர்களே. இன்னைக்கு நம்ம ஆடியன்ஸ் வந்து பேபி கார்னில் வந்து இன்னைக்கு ஒரு டிஷ் பண்ணுறாரு. அது என்னன்னு அவர் வாயாலே சொல்லட்டும்.
உங்கள் வாயால் தெளிவாக பேபி கார்ன் சொல்லுங்கள்.
பேபி கார்ன்னா மக்காச்சோளம் பிஞ்சு.
மக்காச்சோளம் பிஞ்சு baby baby கார்னுன்னா நான் எங்கேயும் பேபியை காண மாட்டேங்குதுன்னு நினச்சிக்கின்னு இருக்கோம்.
Baby corn baby corn
கண்டிப்பாக செஞ்சதுக்கப்புறம் அந்த மசாலா காணாதான் போகும், அது ஒன்னாலே காணா போகும்.
ம் கனவு
பார்த்துருவோம்.
ஏன்னா அவ்வளோ சுவையான மசாலா இது. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது வந்து பார்த்தீங்கன்னா baby corn pepper masala,
pepper masala
pepper masala.
சோளப்பிஞ்சி மிளகு மசாலா.
மசாலா.
நம்ம வீட்டில் இருக்கிற நம்மளுடைய பொருட்களை வச்சு எளிமையான முறையில் ஒரு சூப்பரான ஒரு சைட் டிஷ் ஒன்று. எது கூட வச்சு வேணாலும் சாப்பிட்லாம். நல்லா காரஞ்சாரமாக இருக்கும். அந்த பேபி கார்னோட அந்த கிரன்ச்சினஸோடு சாப்பிட்றது. எவ்வளோ காய்கறியில் சாப்பிட்ருப்பீங்க. பேபி கார்ன் உங்கள் கண்ணில் நீங்கள் எங்கன்னா பார்த்தீங்கன்னா வாங்கி சாப்பிடுங்க. உடம்புக்கும் அவ்வளோ சத்து. ஒரு ஸ்பெஷல் டேஸ் வீட்டில் சனி ஞாயிறு இருக்கீங்கன்னா அந்த மாதிரி நேரங்களில் இது செஞ்சு சாப்பிட்லாம். இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு, பூரிக்கெல்லாம் ஒரு சூப்பர் காம்பினேஷன் தான் இன்றைக்கி நாங்கள் ரெசிப்பியாக எடுத்துக்கிறோம்.
ம் சோள பிஞ்சு
ஐயா, இதெல்லாம் எங்கள் ஏரியாவில் படிச்சோம்னா அடிச்சிடுவாங்க, பிஞ்சு பறிக்கிறேன்னு அடிச்சிடுவாங்க ஐயா.
ம்
இப்போல்லாம் எல்லா சூப்பர் மார்க்கெட்டுங்களையும் கிடைக்குதா தம்பி?
கிடைக்குது.
சூப்பர் மார்க்கெட்டில் கிடக்குதா
ஆமாம், பேபிகார்ன் வாங்க, பேபி மாரியே போயிட்டு சமைச்சு என்ஜாய் பண்ணலாம்.
பேபி மேரியாவா
குழந்தைங்க விளையாடுற மாதிரி நம்மளும் விளையாடலாமா?
விளையாடுமா?
சோள பிஞ்சு மிளகு வறுவலுக்கு தேவையான பொருள் பார்க்கணும் வாங்க. சோள பிஞ்சு
பேபி கார்ன்,
ஓகே தம்பி, இப்போ அவர் வந்து சோள பிஞ்சுன்ட்டாரு, நீங்கள் இங்கிலீஷில் பேபி கார்ன்ட்டீங்க.
பேபி கார்ன்
ஆ, மீதி எல்லா பொருளுமே நீங்கள் இங்கிலீஷில் சொல்லணும், ஓகேவா?
சொல்லுங்க பார்க்கலாம்.
சொல்லுங்க, தெரிஞ்ச பொருள் சொல்கிறேங்க.
கிராம்பு, பட்டை, ஏலக்காய்
சினிமன், சுருள்பட்ட கிராம்பு. ஒரு சில வார்த்தைகள் வரல, நான் அதிகமாக படிச்சிருக்கேன், ஆனால் என்னுடைய இது எனக்கு வர மாட்டேங்குது.
வரல. வெங்காயம்,
டொமேட்டோ
மிளகு, செக்கெண்ணெய், சுத்தமான கடலெண்ணெய், சோம்பு, மஞ்சள் தூள், தனி மிளகாத்தூள், மல்லித்தூள், கல் உப்பு, இஞ்சி பூண்டு, கருவேப்பிலை, மல்லித்தழை.
ஜிஞ்சர் கார்லிக். நம்ம பேபிகார்ன் பெப்பர் மசாலா மிளகு மசாலாவுக்கு ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ண போகிறோம். ரெண்டே பொருள் தான், ரெண்டுமே சம பங்கு எடுத்துக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா சோம்பு, மிளகு ஒரு ஐம்பது ஐம்பது கிராம் எடுத்து ரெண்டுத்தையும் பேபிகார்னுக்கு ஏற்ற மாதிரி எண்ணெயே இல்லாமல் வறுத்து ஆற வச்சு பவுடர் ஆக்கிக்கணும். ரெண்டுத்தையும் அப்படியே மிதமான சூட்டில் எண்ணெயே இல்லாமல் வறுத்துக்கிறோங்க.
வறுத்து எடுக்கிறோம். மிளகும் சோம்பும் நல்ல ஸ்மெல்லு கொடுக்குறோம், நல்லா வாசனை.
நல்ல மனம் வருகிறது.
ஆமாம் ஐயா, போதும் ஐயா, இந்த அளவு போதும். இதுக்கு மேலே போனால் நல்லா கரு கருகிடும். கருகுனதுக்கப்புறம் காரம் இன்னும் பயங்கரமாக கூட்டலாக கொடுத்துரும், கலரை மாற்றி விட்ருங்க, கிரேவி கலரை. ஏன்னா இந்த மாதிரி ஒரு ப மிதமான நிலவில் வந்தால் போதும்.
பேபிகார்ன் வேக வைக்கிறதுக்கு தண்ணி ஊற்றிக்கிறோம்.
ரொம்ப சீக்கிரமாக வேகக்கூடிய காய் தான் வந்து பேபி கார்ன். அதனால் இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம்லாம் வேக, கொஞ்சம் நேரம் தண்ணி நல்லா சூடானோன்னு சட்டுன்னு போட்டு எடுத்துட்டாலே போதும். இல்லைன்னா உடச்சிக்கின்னு ஒன்றுமே இல்லாமல் போயிடும். அந்த மாதிரி ஒரு எளிமையான வேக்காடு இதுக்கு இருக்குது. சுவை அதிகமாக இருக்கும். இது எந்த நேரத்தில் சேர்க்குறோன்னு பாருங்கள், அதே நேரத்தில் நீங்களும் சேருங்க. ஏன்னா இது பேபி கார்ன் பிஞ்சு தான் இது. அதனால் வேக்காடு ரொம்ப கம்மியாக இருந்தால் போதும். இதில் மஞ்சள் சேர்த்து கொதிக்க வைக்கணும். எதுக்கு மஞ்சள் சேர்க்கணும்னா இந்த மஞ்சளோட அந்த கலரும் நறுமணமும் இந்த பேபி கார்ன் மேலே ஏறும். இல்லைன்னா வெள்ளை கலரில் இருக்கும், இன்னும் வேக வேக இன்னும் வெள்ளையாக வெளுத்துரும்.
ம் ஓகே.
அதனால் மஞ்சள் சேர்த்துக்கணும். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் போதுமானது.
கரண்டி விட்டு கிண்டவும்.
அந்த மஞ்சள் கோட்டு மட்டும் இதில் ஏறினா போதும்.
இது நல்லா கொதிக்குது.
அவ்வளோதாங்க. அப்படியே நிறுத்திக்க வேண்டியது தான். ஒரு அஞ்சே நிமிஷம் தான். அந்த வேக்காடில் மஞ்சள் கலரு இந்த பேபிகார்ன் மேலே ஏறணும். அப்போ தான் க்ரன்ச்சியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இல்லைன்னா உடச்சிக்கும். இந்த மாதிரி வந்தால் போதும்.
மஞ்சள் கலர் செம்மையாக வந்துச்சு.
இதுதான் நம்ம வறுத்து ஆற வச்சு அரைத்த மசாலா, பெப்பர் மசாலா. இதில் சம பங்கு நம்ம சோம்பும் சேர்த்துருக்கோம், மிளகும் சேர்த்துருக்கோம். இருந்தாலும் இதில் மிளகோட மனம் தான் அதிகமாக வரும். அந்த மாதிரி இந்த அதனால தான் இந்த ரெசிபியோட பேர் பெப்பர் மசாலான்னு வச்ச காரணம். ஆரம்பிக்கலாங்களா?
Masala ready, baby corn ready. இப்போ அதை ரெண்டையும் சேர்த்து ஒன்றா பெப்பர் போட்டு மிளகு பிரட்ட போகிறோம்.
அதுக்கு சுத்தமான செக்கு எண்ணெய், கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறோங்க. ஒரு நூறு எம்எல் கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறோம்.
வேர்க்கடலை வேர்க்கடலை வேர்க்கடலை,
இது கூட ஒரு எட்டு ஏலக்காய், ஒரு எட்டு பட்டை, ஒரு ஆறு ஏழு கிராம்பு, வாசனை பொருட்கள் அப்படியே சேர்த்துக்கிறோங்க.
ஏலக்காய், பட்டை, கிராம்பு, ம்
மிதமான சூட்லேயே சேர்த்துக்கிறோம். பொடியாக நறுக்கி வச்சிருக்கிற சிகப்பு வெங்காயம், ரெண்டே வெங்காயம்.
பெரிய வெங்காயம்.
ரொம்ப குக் பண்ண தேவையில்ல, கண்ணாடி பதம் இருந்தால் போதும். இந்த நேரத்தில் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறோங்க. ஒரு ஐம்பது கிராம் இஞ்சி, ஒரு ஐம்பது கிராம் பூண்டு, ரெண்டுமே அரவை. இதே மாதிரி ஒரு மூணு தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறோம், அதையும் சேர்த்துக்கிறோம். நல்லா குழைய விடணுங்க. இதை நல்லா குழைய விடணும். அது முடிக்க குக் பண்ணணும், நல்லா குக் பண்ணணும். வெங்காயம் தக்காளி நல்லா மசிஞ்சிருது. இப்போ இந்த நேரத்தில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள்.
ம் கொடுங்கோ.
பொடியாக காய்கறி கட் பண்ணதுக்கு ரீசன் இதுதான், உடனே குழையணுன்றதுக்காக. ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு வரமிளகாய் தூள்,
தனி மிளகாய்த்தூள்
ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள்.
மல்லி போடுங்க, மல்லியா.
இப்போ இந்த மசாலாக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்து தண்ணி சேர்த்துக்கணுங்க. உங்களுக்கு இந்த பேபிகார்ன் பெப்பர் மசாலா ட்ரையாக வேணும்னா இந்த அளவு தண்ணி சேர்த்து அப்படியே கொதிக்க விடுங்க. பச்சை வாசனை ஒரு பத்து நிமிஷம் போகிற முடியும். இல்லை உங்களுக்கு நல்லா கிரேவியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துங்க.
தண்ணி சேர்த்துக்கணும்.
ஆனால் பத்து நிமிஷம் கம்பல்சரி கொதிக்கணும். அப்போ தான் அந்த பச்சை வாடை போகும், மசாலாவோட வாடை. அது முடிக்க அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
நாம் கொஞ்சம் கிரேவியாக செய்கிறோம், அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து வச்சுக்கிறோம்.
ஒரு கால் கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்துக்கிறோங்க. நல்லா காய்ந்த கருவேப்பிலை.
போடுங்க போடுங்க.
இந்த கருவேப்பிலை.
இது கூடிய ஒரு அரை கைப்பிடி அளவு மல்லி, நல்லா நறுக்கின மல்லி
நறுக்குன்னு மல்லி நறுக்குன்னு போடுங்க.
நறுக்குன்னு போட்டாச்சுன்னா மிளகு மசாலா ரெடியாக இருக்குது.
மசாலா
இதை காரத்துக்கு ஏற்ற மாதிரி வாசனைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்க வேண்டியதுதான்.
பெப்பர் தூள்.
பெப்பரும்.
வறுத்து எடுத்த மிளகு சோம்பு மசாலா
அப்படியே ஒரு நான்வெஜ் ஃப்ளேவர், ஒரு மட்டன் டிஷ் சாப்பிட்ற ஃப்ளேவர் கிடைக்கும் இதில்.
வாசனை வருதுண்ணா.
ம்
நல்லா காரம் வேணும்னா இன்னும் சேர்த்துக்கலாம்.
இறுதியாக முதல்ல வேக வச்ச பேபிகார்ன்
பேபி கார்ன்
சோள பிஞ்சு ம் போடுங்க.
இறக்குறோண்ணா.
மஞ்சள் போட்டு சூப்பராக வெந்திருக்காரு. இதை போட்டுட்டு அப்படியே அடுப்பை நிறுத்திட்டு ஒரே ஒரு கிண்டு தான், இல்லைன்னா உடச்சி உடைக்க ஆரம்பிச்சிடும்.
பேபிகார்ன்
அப்படியே அடுப்பை நிறுத்திக்கிறோம். ஒரு கிண்டு பேபிகார்ன் பெப்பர் மசாலா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. எது கூட வச்சு வேணாலும் சாப்பிட்லாம்.
ம்
அப்படி ஒரு யூனிக்கான டிஷ்ஷு. பல பேருக்கு இது வந்து சிக்னேச்சர் டிஷ்ஷு கூட அந்த மாதிரி. ஏன்னா பேபிகார்ன் ரொம்ப நேரம் வே வேக்காடு காட்டினா போதும். ரொம்ப குக் பண்ணி நம்ம கரண்டியில் போட்டோம்னா உடச்சிடும்.
வச்சுக்கோ.
இந்த லெவல் போதும், சூப்பராக சாப்பிடும்.
இப்போ நம்ம எதில் சாப்பிட போகிறோம்?
நம்மக்கிட்ட எப்பயுமே வழக்கம் போல் ஒயிட் ரைஸ் இருக்குது, அதில் போட்டு சாப்பிட்டுலாமா?
கண்டிப்பாக எது கூட வேணாலும் சாப்பிட்லான்ட்டேன்.
ஓகே.
பேபிகார்ன் மிளகு பிரட்டல்னா
நம்ம சூப்பராக எண்ணெய் ததும்பி வந்துக்குது பாருங்க மேலே.
தரமாக இருக்குது. அப்படியே அள்ளி
சப்பாத்தி இருந்ததுன்னா இன்னும் செமத்தியாக இருக்கும்.
பார்க்கவே அப்படி ஒரு லவ்லியாக இருக்குது.
காரஞ்சாரமான சூப்பர் டிஷ்ஷு.
நல்லா அருமையாக சும்மா மட்டன் மாதிரி இருக்குது.
மட்டனே தானே சாப்பிடும்போது அதனுடைய சுவை தெரியும். முட்டைங்கன்னா தேவலாம்.
நம்ம சோள பிஞ்சு மிளகு வறுவல் ரெடி. சாப்பிட்டு பார்த்துடலாமா எப்படி இருக்குண்ணே?
நல்ல காரஞ்சாரமான மசாலா பேபிகார்னோட சாப்பிடுங்க. ஃபஸ்ட்டு நான் பேபிகார்ன் சாப்பிட்றேன். இந்த க்ரன்ச்சி தாங்க முக்கியம். ஓவராக வெந்துட்டுனா இது கிடைக்காது. அந்த மெல்லும் போது அந்த சத்தத்தோடு மெல்லணும், அவ்வளோதான்.
மறுக்கு மறுக்குன்னு
அந்த காரம் மட்டும் மேலோட்டமாக கோட்டிங்கில் இருக்கும். சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
பேபிகார்னு நல்லா இருக்குது, பேபிகார்ன் மசாலாவும் நல்லா இருக்குண்ணா. பசஞ்ச வைக்க பசஞ்ச வைக்க ஒன்று நமக்கு வேலை பார்த்துக்கினே இருக்குது.
இதோட சவுண்டு தாங்க அந்த க்ரன்ச்சி சவுண்டுன்னு சொல்கிறது. இப்படி தான் ரொம்ப வெந்து போச்சுன்னா ஒன்றுமே இருக்காது, மாவாக போயிடும். இதுதான் இது கரெக்டான வேக்காடு.
சோள பிஞ்சு
தரமாக இருக்குண்ணா. ஆர்டிஎக்ஸ் மாஸ்டர் விதவிதமாக செஞ்சு அசத்துறாரு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
ம் சூப்பராக இருக்குது.
சரிண்ணா, சோள பிஞ்சு மிளகு வறுவல் என்ன சொல்லுது?
குழந்தைங்களுக்கு வந்து மக்காச்சோளம், சோள அந்த சோளப்பொரி, இந்த சோள பிஞ்சு, இது எல்லாமே குழந்தைங்களுக்கு ரொம்ப விருப்பமாக பிடிக்கும். வீட்டில் நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கனாக்கா குழந்தைங்க விருப்பமாக சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு பிடிச்ச டிஷ்ஷு இது.
நல்லா நல்லா காரஞ்சாரமாக இருக்குங்க.
அருமை.
நல்லா சளி இருக்கிறவங்களாம் சாப்பிட்டா நல்லா காரஞ்சாரமாக ஃப்ரீ ஆகிடலாம்.
ஆடியன்ஸ் பெப்பரை கொஞ்சம் தூக்கலாக போட்டுருக்காரு, செம்மையாக இருக்குது. இதேமாரி மழை டைமுங்களாக பெப்பரை கொஞ்சம் தூக்கலாக போட்டு ஆரோக்கியமான உணவுலாம் செஞ்சு சாப்பிடுங்க. இதேமாதிரி புது புது நிகழ்ச்சியெலாம் நிறையா தொடர்ந்து வர காத்துன்னு இருக்குது. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று, katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல்
பண்ணுங்கள், மறந்துடாமல் பெல் பட்டனை
மறந்துடாம பெல்
பெல் பட்டனை ப்ரெஸ்
ப்ரெஸ்
பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
பண்ணுங்கள்.
பண்ணுங்கள்,
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
ஃபாலோ பண்ணுங்கள்.